அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்க அவ்வளவு சீக்கிரமா யார கண்டும் பயப்பட மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்ல அவங்க கிட்ட சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க இவங்க செயல்படுவாங்க. தெளிவான சிந்தனைக்கு பெயர் போனவங்க தான் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முடிவுல உறுதியா இருப்பாங்க. விடாமுயற்சிக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா முயற்சி பண்ணி இவங்களுடைய தன்னம்பிக்கையால அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கையில ஒரு இலக்கை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த இலக்கை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இலக்களையும் நிச்சயமா இவங்க ஜெயிச்சிருவாங்க. இவங்க உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. யார் உதவின்னு வந்து நின்னாலும் பாரபட்சம் பார்க்காம உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. நம்மளோட ரிஷபம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம் இவங்க எல்லாரும் நம்மளோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், மகரம், கன்னி, கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையில பிறந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு முயற்சிக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க. விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் தூங்காம சாப்பிடாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் சுக்கிரனுடைய பயிற்சியால வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் என்னென்ன, ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கறத பத்தி பார்க்க போறேங்க. நம்மளோட சுக்கிர பகவான் அன்பு, பாசம், செல்வம், மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதியா இருக்காருங்க. நம்மளோட சுக்கிர பகவான் போன மாத இறுதியில சுக்கிரன் என்ன பண்ணிருக்காருன்னா மேசம் ராசியில இருந்து ரிஷபம் ராசிக்கு மாறி இருக்காருங்க. சுக்கிரனால சுகமான வாழ்க்கை மற்றும் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. ரிஷபம் ராசிக்கு சுக்கிரனுடைய ஆட்சி செய்யறதுனால நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுங்க. கடந்த ஐந்து ஆறு மாதங்கள்ல உங்க வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சமெல்லாம் வந்திருக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க வேணா எல்லார் மீதும் அன்பு காட்டியிருப்பீங்க, ஆனா உங்கள் மீது அன்பு வைக்க ஒரு ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் மீது அன்பு வைக்க ஒரு உறவெல்லாம் வரப்போறாங்க. ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, நீங்க என்ன நினைப்பீங்க தெரியுமா? முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எனக்கு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா, இல்ல என் வாழ்க்கை இப்படியே தனியாவே போயிரும் போலயே அப்படின்னு மன குழப்பத்திலையும் பலவிதமான கேள்விகள் உங்க மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுக்கேற்ற வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. திருமணம் ஆயிருச்சுங்க, நாலஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்ல, போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் இல்ல, எந்த ஒரு விசேஷத்துக்கு போனாலும் சரிங்க, நல்ல விசேஷத்துக்கு போனாலும் சரிங்க, கெட்ட விசேஷத்துக்கு போனாலும் சரி, எங்களை பார்த்து கேக்குற ஒரே கேள்வி விசேஷம் இல்லையா, நல்ல செய்தி இல்லையான்னு கேக்குறாங்க. எங்களுக்கு ரொம்பவும் சங்கடமா இருக்கு. எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சா போதுங்களே, எங்க வாழ்க்கையே சந்தோஷமா மாறிடும் அப்படின்னு உங்களுடைய கண்ணீருக்கெல்லாம் பதில் சொல்ல கடவுள் உங்களுக்கு பலன் தர போறாருங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தர போறார். உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமா மாற போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரங்களே, யார் என்ன சொன்னாலும் சரிங்க, என்ன கணிப்புகள் கொடுத்தாலும் சரி, நல்லதை மட்டும் எதிர்பாருங்க. நல்லதை நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எந்த கிரக நிலை மாற்றங்கள் வந்தாலும் சரிங்க, அதிலிருந்து நல்லதை மட்டும் பெறதுக்கான வழி என்ன அப்படிங்கறத மட்டும் நம்ம பார்க்கணுங்க. முன்பு இருக்கிறத விட உங்க வாழ்க்கையோட நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்பவும் சூப்பரா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் படிச்சு முடிச்சிட்டோம், நாலஞ்சு டிகிரி படிச்சிருக்கேன், ஏன் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஏதோ என்னோட சூழ்நிலைக்காக எங்க ஊர்ல இருக்கிற ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வாங்குற சம்பளம் என்னை படிக்க வைக்கிறதுக்கு என் அப்பா அம்மா வாங்கின கடனுக்கு கூட வட்டி கட்ட முடியல, என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்தா நான் எப்ப கடனை கட்டுறது, எங்க அப்பா அம்மாவை எப்ப பாத்துக்கிறது, என்னுடைய வாழ்க்கையை எப்ப பாக்குறது, இப்படியே வாழ்க்கை போயிரும் போலயே, என் படிப்புக்கேத்த வேலை எப்ப கிடைக்கும் அப்படின்னு முருகர் கிட்ட ஒவ்வொரு நாளும் நீங்க புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. நிச்சயமா முருகர் உங்களுக்கு வழிகாட்ட வந்துட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை உங்க சொந்த ஊர்லயே கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. நீங்க ஆல்ரெடி தனியார் துறையிலயோ அரசு துறையிலயோ வேலையில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க, பதவி உயர்வு கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களை அனுசரிச்சு நடந்துக்க போறாங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு பாராட்டுகள் வரப்போகுது. உங்களுடைய வேலை செய்யற இடத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நியாயம், நேர்மை, கண்ணியம் மற்றும் கட்டுப்பாடோட நடந்து கொள்ளுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்க. இதுதாங்க அதுக்கான சரியான நேரம். மனசு மற்றும் உடல் ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே படிப்படியா காணாம போக போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்கி இருக்க மாட்டீங்க. உங்க மனசுல பல விதமான குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், கவலைகள் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மனசுல இருந்த அனைத்து கவலைகளும் காணாம போக போகுது. உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்க உடல்ல இருந்த நோய் நொடிகள் எல்லாம் காணல் நீரா மறைய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, சுக்கிரனுடைய அமைப்பால உங்களுடைய மனசுல தைரியம் பிறக்க போகுது, புத்துணர்ச்சி பிறக்க போகுது. இது நாள் வரைக்கும் சோம்பேறியா உழைக்காம இருந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சுறுசுறுப்பா உழைக்க போறீங்க. அஷ்டலட்சுமி யோகத்தை பெறக்கூடிய காலமா இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதை போல இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க ரிஷபம் ராசிக்காரங்களே.
சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தை பாக்குறதுனால திருமண யோகம் உண்டாக போகுதுங்க. சுபகாரியங்கள் எல்லாம் உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா நடக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்க போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. எடுத்த காரியத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல உங்களுக்கு ஏற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. நீங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க ஒரு தனியார் துறையிலயோ இல்ல ஒரு அரசு துறைக்கோ வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க, பதவி உயர்வு தருவாங்க. நீங்க தொழில் செய்யற இடத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது. உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் எல்லாமே உங்ககிட்ட அன்பா பழக போறாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, வாழ்க்கைக்கான ஒரு முடிவை எடுக்கும் போதும் சரி, இந்த முடிவை எடுத்தா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு தீர விசாரிச்சு முடிவெடுங்க. அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பிறகு அது எப்படி இருக்கும், நம்ம இந்த முடிவு எடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க. திருமணம், விசேஷம், வேலை, தொழில் எதுவா இருந்தாலும் நீங்க கவனமா முடிவெடுங்க. முடிவெடுக்கிறதுல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையே இருக்கு. ரிஷபம் ராசிக்காரங்களே, சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் போன்ற கிரகங்கள் எல்லாத்துடைய தாக்கமும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில பணவரவு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில மாபெரும் முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. நம்பிக்கையான அதிர்வலைகள் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. ஆடம்பர வாழ்க்கை வாழ நினைக்கிறதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. ஆனா தவறான பாதைய நீங்க தேர்ந்தெடுத்து விடாதீங்க. சுக்கிரன் ஜென்மத்துல பயணித்து வர்றதுனால சனியனோட பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நல்ல யோகங்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. நகை நட்டு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா புதுசா ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுல போய் குடியேற போறீங்க. வீட்டுல அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் செய்ய போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தையுமே நிறைவேற்றிக்க போறீங்க. அந்த அளவுக்கு யோகத்தை தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நல்லதா அடையிறதுக்கு தயாரா இருங்க. மனக்கதவை திறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. கடந்த காலங்கள்ல நம்பிக்கையின் பேர்ல நேரத்தை செலவு பண்ணிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயும் உங்க மேல நம்பிக்கை வைங்க. உங்க மேல நம்பிக்கை வச்சாதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியுங்க.
திருமணம் ஆகாதவங்களுக்கு மன அழுத்தம், தனிமையெல்லாம் ஏற்படுங்க. எல்லார் மீதும் இருக்கக்கூடிய நம்பிக்கை இவங்களுக்கு குறையக்கூடிய நேரங்க. ஆனா எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த வாதம் உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, மனசு தாங்க உங்களுடைய வாழ்க்கைய தீர்மானிக்க போகுது. அதனால மனச நல்லா வச்சுக்கோங்க. எந்த முடிவு எடுத்தாலும் தெளிவா முடிவெடுங்க. மனச தெளிவா பார்த்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. நீங்க தாங்க உங்களோட எதிர்காலத்துக்கான முதலீடு. உங்களோட வாழ்க்கையில யாரோ வந்து உங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை தருவாங்க அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. நீங்க எடுக்க வேண்டிய முயற்சிகளை சரியா எடுங்க. உங்க வாழ்க்கையில தோல்வியே வந்தாலும் நீங்க துவண்டு போயிடாதீங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணி உழைச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய நம்பிக்கையால உங்களுடைய வாழ்க்கையில உங்களால வெற்றி அடைய முடியுங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் பயப்படக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களை பயமுத்துற வார்த்தைகளா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்க நிதானமா இருங்க. கோபத்தை காட்ட வேண்டாம். பொறுப்பா பொறுமையா இருங்க. இது ஆரம்பம் தாங்க. இன்னும் நிறைய இருக்குது வாழ்க்கையில பார்க்க வேண்டியது. வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் எல்லாம் கலந்தது தானுங்க. இந்த பதிவை ரிஷபம் ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் பகிருங்க. ஆன்லைன்ல கேம் விளையாடுறது, பாட்டு கேட்கறது, படம் பார்க்கறது அப்படின்னு பொழுதுபோக்க கழிக்கிறத விட நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. நீங்க நினைக்கக்கூடிய எண்ணமும் நீங்க செய்யக்கூடிய செயல்களும் தாங்க உங்க வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதனால நீங்க நல்ல எண்ணமா நினைங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டி வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.